தீவிர முருக பக்தரா நீங்கள்? டிசம்பர் 10 2025 வரும் இந்த சிறப்பான சஷ்டியை மறந்தும் விட்டுவிடாதீர்கள். புதன் யோகம் நிறைந்த முருகனுக்கு வந்த கார்த்திகை மாதத்தில் வரும் சிறப்பான சஷ்டி இது. சக்தி வாய்ந்த யோகங்கள் ஒன்று சேரும் அதிசய திதி. புதன் யோகம் பாக்கியத்தையும் புத்தியையும் வியாபார வளர்ச்சியையும் தரும். கார்த்திகை சஷ்டி முருகனின் கருணை மிக உச்சத்தில் வரும் நாள். இந்த இரண்டு யோகங்களும் சேரும் பொழுது கல்வியில் முன்னேற்றம், வியாபாரம் உயர்வு, பேச்சு திறன் வளர்ச்சி, குடும்ப நலன், உடல் மற்றும் மன வலிமை, வழக்கு கடன் சிக்கல்கள் அகலும், துணிவான தீர்மானம் அதிகரிக்கும். இன்று விரதமிருந்து காலை செய்ய வேண்டியது முருகனுக்கு பால் அல்லது தண்ணீர் அபிஷேகம் செய்யலாம். சிவப்பு பூ அல்லது மஞ்சள் பூ மற்றும் வாழைப்பழ நெய்வேத்தியம் செய்யலாம். ஓம் சரவணபவ என்று 108 முறை சொல்லலாம் அல்லது கந்த சஷ்டி கவசத்தில் சிறு பகுதியாவது படிக்கலாம். இரவு நேரத்தில் சஷ்டி விரதத்தை முடித்து கற்பூர ஆராத்தி செய்யலாம். இதை டிசம்பர் 10ஆம் தேதி தவறாமல் செய்து பாருங்கள். புதன் யோகமும் முருகப்பெருமானின் அருளும் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தட்டும். ஓம் சரவணபவ. மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த முருக பக்தர்களுக்கு பகிருங்கள்.